இப்போ எதுக்கு எல்லாரும் குடும்பத்தோட கிளம்புறீங்க? மாப்பிளே, அங்கே போய் நீங்க ஒழுங்கா பேசலனா காரியம் நடக்காது. நாங்க எல்லாரும் வந்தா தான் உங்களுக்கு பயம் இருக்கும். நீங்களும் நல்லா பேசுவீங்க, நமக்கும் ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். நான் போனாலே எனக்கு என்ன மரியாதை கிடைக்கும்னு தெரியல. இதில் நீங்கெல்லாம் வந்தா விரட்டி அடிக்க போறாங்க இப்போ.
ஹரே பத்திஜி, அப்படி விரட்டிடுவாங்களா? அதுல நமக்கும் பங்கு இருக்கும். நாம ஊரை கூட்டி பஞ்சாயத்துக்கு பண்ணுவோம். பப்பா, இந்த வீடு எங்களுக்கு பிடிக்கலையப்பா. உங்க வீடு பெருசா இருக்கும்னு மம்மா சொன்னாங்க. நாங்களும் வரோம். அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருக்கும்ல. ராஜஸ்தான்ல அப்படிதானே இருந்தோம். ஹை ஜாலி ஜாலி, வீடு பெருசா இருக்குமா? அப்ப பாப்பா எனக்கும் பெரிய பெரிய ரூம் கிடைக்குமா பாப்பா?
கடவுளே, உங்களெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு ஒண்ணுமே புரியல. ஒன்னாவது தமிழ் உருப்படியா பேசுதா? ஹ, எல்லாம் என் நேரம்.
ஹரே, என் தமிழ் புடிச்சிச்சு சொல்லிட்டு தானே என்ன லவ் பண்ணீங்கோ, மறந்துட்டீங்களா பத்திஜி?
ரொம்ப முக்கியம். அதை நினச்சி நினச்சி தினமும் நொந்து போறதுதான் மிச்சம். சரி சரி, கிளம்புங்க, நேரமாச்சு.
ராசாத்தி, உனக்கு என்னடி ஆச்சு? வாங்கம்மா, அவங்களுக்கு மைல்டா ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க.
என்னம்மா சொல்றீங்க? ஹார்ட் அட்டாக்கா? அந்த அளவுக்கு என்னம்மா ஆச்சு?
அது வந்து அது மகா கல்யாணத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு சிந்தனையிலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னன்னு தெரியல, மயக்கமா போட்டு விழுந்துட்டாங்க. ப்ரெஷர் வேற அவங்களுக்கு இருக்குல்ல, அதனால தான் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க. மைனா கவலைப்படாத, அத்தைக்கு ஒன்றும் ஆகாதடி.
என்னால் முடியலடி. அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்கள் அம்மா இப்படி படுத்து படுக்கை ஆனதே இல்லை தெரியுமா? ஒரு நாள் கூட தலைவலின்னு அவங்க இருந்ததில்லை. இப்போ இப்படி வந்து படுத்திருக்காங்களேடி.
மைனாமா கவலைப்படாத, அத்தை உன் கூட தான் இருக்கேன், சரியா? எல்லாம் சரியாயிரும். இருங்கம்மா, உங்களுக்கெல்லாம் ஏதாவது காப்பி வாங்கிட்டு வரேன். நீ ஏதாவது சாப்பிட்டியாடி?
அதெல்லாம் எதுக்குடி? எங்கள் அம்மாவுக்கு சரியானா போதும் இப்போ.
ஏய் ஏதாவது பண்ணாதடி, இது நான் உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு. ராசாத்தி, உனக்கு என்னடி ஆச்சு? நல்லா தானடி இருந்த. நான் ஏதாவது உன்னை பேசி புண்படுத்திட்டேனாடி? அதனாலதான் இப்படி வந்து படுத்துட்டியா? என்ன மன்னிச்சிருடி. தயவு செஞ்சு எந்திரிச்சு உட்காரு. ஹலோ சாந்தி, என்னக்கா உனக்கு இப்பதான் என்கிட்ட பேசணும்னு தோணுச்சா? ஏக்கா இவ்வளவு விஷயம் நடந்துருக்கு, என்கிட்ட ஒண்ணு கூட சொல்லாம இருந்துட்டியே.
என்னடி பண்றது, எதுவுமே இப்ப புரியல. நீ இருளாயிட் மவன்ட்ட சொல்லி விட்டீல, அது கேள்விப்பட்ட உடனே நம்ம ராசாத்தி அம்மா கூட முடியாம போய் ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோண்டி. மைல்டா ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாமா.
இவங்க என்ன பேசுறாங்க? அவங்க என்ன சொல்லிவிட்டாங்க அப்படி?
ஏங்கா இப்ப எப்படி இருக்குக்கா உங்களுக்கு? கடவுளே, நான் அவங்க இது முன்னாடியே சொல்லியிருந்தா முன்னெச்சரிக்கையா இருப்பாங்களேன்னு தாங்க சொல்லிவிட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பாயிருச்சாக்கா. நீ சொல்லி விட்டது நல்லதுதான். அவர் திரும்பி வந்தது எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் எங்களால் இப்ப ஏதாவது யோசிக்க முடியும்னு தோணுது. திடீர் வந்து நின்றுட்டாருன்னா மைனா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அந்த சித்தப்பாவுக்கு இப்பதான் வரணும்னு தோணி இருக்கு பாத்தீங்களா?
ஓஹோ, அந்த ஓடி போனவர் திரும்பி வந்தது தெரிஞ்சுக்கிட்டு தான் அத்தைக்கு இப்படியா இருக்கா?
அக்கா இன்னொன்னு சொல்லணும்க்கா, இப்ப குடும்பத்தோட மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அங்கதான்க்கா வந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதையும் சொல்லதான்க்கா நான் ஃபோன் பண்ணேன். என்னது இப்பவே கிளம்பி வராங்களா? ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? இப்ப இவங்களை ஆஸ்பத்திரியில வச்சிருக்கிறோமே, டாக்டர் ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ கடவுளே, இப்ப என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலையே.
ஓஹோ, இவ்வளோ நடக்குதா? சரி, இதை முதல்ல நம்ம அம்மா கிட்ட போய் சொல்லுவோம். அம்மா, அம்மா,
என்னடாப்பா?
அம்மா, மைனாவுடைய சித்தப்பா வந்துட்டாராமா. அந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு தான் இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு.
என்னடா சொல்ற? அவன் வந்துட்டானா?
ஆமாம்மா, அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு மூட்டை முடிச்சோட கிளம்பி இந்த ம மைனா வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்காராமா. வெளியில அந்த சுஜாக்கா இருக்குல்ல, யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்துச்சு. அதை தான் நான் கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு அவன் சதித்திட்டம் போடுறானா? அவன் வரட்டும், அவனை நான் என்ன பண்றேன்னு பாரு. சொத்து ஒரு காலமும் அவனுக்கு கிடைக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன்.
என்ன இன்னைக்கு மாருதி ஆளே காணோம், டைம் ஆயிடுச்சு. அந்த ஸ்டாக்ஸ் வேற வந்து இறங்கிடுச்சு. எல்லாத்தையும் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம மாருதியில தானே கொடுக்கணும். ஆ ஹலோ மாருதி, இன்னைக்கு ஆஃபீஸ் வரலையா?
இல்லை அஸ்வின், நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மைனாவோட அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, அதனால நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
ஐயோ, அவங்களுக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்தாங்க.
அது என்னன்னு தெரியல, லைட்டாக ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்திருக்கு. இது நை நைட்டுக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஸோ நான் நாளைக்கு வந்துடுறேன். கொஞ்சம் மேனேஜர்கிட்ட மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்களேன்.
ஆ சரி மாருதி, நான் பார்த்துக்கிறேன். ஆ நீங்கள் நாளைக்கே வாங்க.
என்ன மாருதி இல்லாம ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க இருக்கும் போது கலகலன்னு பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு அவ லீவுன்னொன்னே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மைனா அம்மாவுக்கு வேற என்னாச்சுன்னு தெரியல. ம் பார்க்கலாம். என்னம்மா சொல்றீங்க? ராசாத்தி அம்மாக்கா?
ஆமாப்பா, அவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாமா. இப்போதான்ப்பா சுஜா ஃபோன் பண்ணி சொன்னா. உனக்கு ரொம்ப நேரம் அடிக்கிறாளாம், உன் ஃபோன் போகவே இல்லையாமா.
இல்லம்மா, நான் வேலை செய்யற இடத்துல ஃபோன் டவர் கிடைக்கல. சரி, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குதா?
இன்னும் மயக்கத்தில் தான் இருக்கிறாங்களாம்ப்பா. இன்னைக்கு நைட்டு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களாம். நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொண்டு போவோமா?
ஆ சரிம்மா, ஏதாவது செய்யுங்க. நானும் நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன். இந்த வாசு பையங்க.
அந்த வீணா போன பையன் எங்கே போய் ஊர் சுற்றுறான்னு தெரியலையேப்பா. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம போய் ஆஸ்பத்திரியில் ராசத்தை பார்த்துட்டு வருவோம். அப்போதான் என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
என்ன, நாங்களும் பல இடத்துல டீ குடிச்சிருக்கோம். உன் கடையில குடிச்ச மாதிரி இல்லைன்னா போ. முதல்ல மூணு மாசம் டீ பாக்கி எடுத்து வைடா. இப்பதான் வந்துட்டு ஐஸ் வைக்கிறதுக்கு. எப்படி பேசினாலும் கண்டுபிடிச்சிடுறாயா. அவன் நம்மள மாதிரி பல பேரை பார்த்திருப்பான். அது கூட தெரியாம அவன் டீ கடை நடத்துறான். அதுவும் சரிதான்டா. நம்ம காசு கொடுக்காம டீ குடிக்க வேண்டியதா இருக்குது. வீட்டுல ஒரு பைசா தர மாட்டேங்கிறாங்கடா. காலையில ஆத்தா கிட்ட பத்து ரூபா தான்டா கேட்டேன், அதுக்கே நல்லா அடி வெளுத்து புட்டுருச்சு. ஏண்டா ஊரை சுத்திட்டு சம்பாதிக்காம இருந்து புட்டு காசாடா கேக்குற காசு அப்படின்னு. உன் ஆத்தாவாவது பரவாயில்ல, எங்க ஆத்தாலாம் காசு கேட்டா மூணு நாளைக்கு சோறு போடாம வயிற்றுல தீர துணியை கட்ட வச்சிரும். நம்ம சா படிக்காம ஊரை சுத்தி போட்டு அவங்க மேல குறை சொல்லி என்னடா பண்றது? ஏண்டா அப்பதான் நீங்க தெரிஞ்சேதான் உருப்படாம இருக்கீங்களாடா? அண்ணே, சம்பாதிக்கிறது அவங்க வேலை, செலவு பண்றது எங்க வேலை. அம்பிட்டுத்தேன், இவ்வளவுதான் நம்ம கொள்கை. சும்மா நம்மள போய் உழைச்சி சம்பாரிச்சு சேர்த்து சேர்த்து காசு அம்பிட்டு சேர்ந்து போச்சுன்னா அதை யார் அனுபவிக்கிறது சொல்லுங்க? நீங்க இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உருப்பட போறது இல்லைன்னு உன் பேச்ச வச்சே தெரியுதுடா. நல்லா வருவீங்கடா. அண்ணா, எனக்கு ரெண்டு கப் டீ கொடுங்க. என்னம்மா பார்சலா இல்ல இங்க குடிக்கிறதுக்கா? பார்சல் தான் அண்ணா. ஏமா எதுவும் கொண்டு வரலையா? தூக்குவாளி ஏதாவது கொண்டு வந்தா தானே ஊத்திக்கிட்டு போக முடியும். அப்படியா? எனக்கு அதெல்லாம் தெரியாதே. இப்ப என்ன பண்றது? எங்க வீடு வேற கொஞ்சம் தூரமா இருக்கு. மச்சி கவனிச்சியா? ஏன் கவனிச்சிட்டு தான்டா இருக்கேன். ஏதோ ஒரு பொண்ணு வந்து டீ கேக்குது, அதானடா? ம், பொண்ணை பார்த்தா ஏமி ஜெயசன் மாதிரி நல்லா ஸ்டைலா இருக்காளேடா. தம்பி, நம்ம படிக்காம ஊரை சுத்துறோம், நமக்கு இதெல்லாம் தேவையா? டேய், படிச்ச பசங்களுக்கு ஒரு பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்னா படிக்காம ஊரை சுத்துற பசங்களே ஒரு பிள்ளைங்களுக்கு பிடிக்கத்தாண்டா செய்யும். நீ படம்லாம் பாக்குறது இல்லையா? டேய் கம்மன்றா, மூணு வேளை சோறுக்காவது நம்ம வீட்டுக்கு போகணும். அதை இதையும் பண்ணிக்கிட்டு அங்கேயும் போக விடாம பண்ணிடாத. போறதுக்கு போக்கடலடா எனக்கு. சரி, அப்போ நான் போய் வீட்டுல தூக்குவாலே கொண்டு வரேன். பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசிச்சேன் ரசிச்சேன் ரசிச்சேன், இரவில் கவனை குடையில் என்னை கொல்லுதே. இவன் நம்மளுக்கு அடி வாங்கி கொடுக்காம விட மாட்டான் போல தெரியுது. எங்க கொண்டு போய் முடிய போதோ?